I'll be back.
Hello Spartans, இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல மேட்ச் நாசமாக போச்சு.
கவலைப்படாதீங்க, தமிழ்நாட்டு மானத்தை நான் தான் காப்பாத்த போறேன்.
இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது லைக் பண்ணாமல் இருந்தீங்கனாலோ அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கனாலோ மறக்காமல் பண்ணிடுங்க.
ஆரம்பிக்கலாங்களா?
உள்ளே இறங்கினதுமே ரஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நானும் என் டீம்மேட்ஸும் எப்படியோ 2 நாக்கு வச்சுட்டோம். அதுக்கப்புறம் மூணாவது ஒருத்தர் லெஃப்ட் சைடு இருந்தான். நம்ம 4ஆம் நம்பர் நான் சுடுறதும் கூட கவனிக்காமல் அவன் பாட்டில் ஓடிட்டு இருந்தான்.
உள்ள பாச காலி பண்ணிருப்பாங்களோ?
பின்னாடி தான் எனிமி, அவனையும் போய் கொன்னுட்டேன். அப்புறம் நம்ம 3ஆம் நம்பர் வந்து நாக் ஆகிட்டான். ஸோ அவனை ரிவைவ் பண்ணுங்கடான்னு பார்த்தா ஒருத்தர் குதிச்சு தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்கான். யாரான்னு பார்த்தா அவன் தான் அந்த கடைசி ஒரு ஆள். ஸோ அவன் எங்கேயோ குதிச்சு எங்கேயோ போய் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஏன்ட்டே வந்து நல்லா சிக்கிட்டான்.
ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா?
உனக்கு லக்கு தான்டா, ஏன்னா என் கையில் சாகுறியே. நம்மளை மேலேருந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் நாக்கு வச்சுட்டான். என்னால் அதை பொறுத்துக்கவே முடியல. அதனால் அவனை 100ல எடுத்து சும்மா கிருட்டு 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 கிருட்டுன்னு அழுத்தி அவனையும் முடிச்சிட்டேன்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம்.
நம்மளை காப்பாற்றிட்டு நாங்கள் பார்த்தீங்கன்னா ட்ரைடன்ட் எடுக்க போயிட்டோம். எங்கேயோ ஸ்மோக் போட்டு எங்கேயோ ஒரு வழியாக ட்ரைடண்ட்டை எடுத்து முடிச்சுட்டேன். இதுக்கப்புறம் எவனை அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது மேலே ஒரு ஆடு தானாக சிக்கிச்சு. அவனை பார்த்தீங்கன்னா நல்லா அழுத்த அழுத்துன்னு அழுத்தி விட்டேன்.
நல்லா இருப்படா போடா.
இதுக்கப்புறம் ஈவெண்ட் குழுந்து வெளியே வந்தோம். சரின்னு சும்மா மலை மேலே போடா எவனோ இருக்கான் போலன்னு சும்மா சொன்னது உண்மையாகவே ஒருத்தர் தான். அவனையும் போட்டு பொழந்து எடுத்துட்டோம்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா?
ஈஸியாக பார்த்தீங்கன்னா ஒரு பாட் ஒன்று சிக்கிச்சு. அதை நான் அடித்தேன். ஆனால் இதில் ஒரு கொடுமை என்னென்னா இன்னொரு பாட்டு வந்தது. அதை என் ஃப்ரெண்டு கேட்டான். சரி சும்மா சொல்லுமேன்னு சுட்டேன். 2 புல்லட்டில் செத்து போச்சு.
முதுகுல குத்திட்டில்ல? இல்ல.
இங்கே தான் செம்ம ஃபன்னு. ஒருத்தன் உயிரை பணையம் வச்சுக்கிட்டு ஓடிக்கிட்டு இருந்தான். நான் சுட்டேன், 2 புல்லட் தான் பட்டுது. எனக்கு கரெக்டாக எய்மே கிடைக்கல. நானும் ஸ்கோப் போட்டெல்லாம் சுட்டு பார்த்தேன், ஒன்றும் முடியல. கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்மால் பார்க்குற வரைக்கும் பார்த்துட்டு பேராசூட்டில் இறங்கிட்டான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவனே வந்து அடி வாங்கிட்டான். இதுக்கு ஏன் இவன் இறங்கணும்னு எனக்கும் தெரில.
பாவம்டா நீங்களாம்.
நல்ல மேட்ச் எங்கே நாசமாக போச்சுடா, இங்கேருந்து தான் அது ஸ்டார்ட் ஆச்சு. ஏன் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இங்கே ஒரு லெஃப்ட் சைடு எனிமி இருந்தால் எனக்கு ஃபுட் கேட்டுச்சுன்னு சொல்லி நானும் மேலே போனேன். ஸோ அவனை சுட்டிருப்பேன், என்னால் ஈஸியாக அவனை சுட்டிருக்க முடியும். ஆனால் அதுக்குள்ளே இந்த தண்ணியை போட்டு எனிமி எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி என் டீம்மேட் பண்ணிட்டான்.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஸோ அது மட்டும் இல்லாமல் தூரத்தில் இருந்த எனிமீஸ்க்கு இந்த தண்ணி அழகாக தெரிஞ்சனால என்னை வந்து ஈஸியாக குறி வச்சு சுட்டு சாகடிச்சிட்டாங்க. ஸோ நான் செத்ததுக்கப்புறமா நம்மால் பார்த்தீங்கன்னா லைனாக ஒவ்வொருத்தராக சாக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த 1, இந்த 2, இந்த 3, அவ்வளோதான், மேட்ச் முடிஞ்சது. இப்படி தான் பார்த்தீங்கன்னா நாசமாக போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் வீடியோஸ் க்ரியேட் பண்ணலாமா வேணாமா, அதாவது நல்ல மேட்ச் நாசமாக போச்சு அந்த சீரீஸில் போடலாமா வேணாமா அப்படிங்கிறதும் கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு தெரியும். இன்னொரு வீடியோ ஆசமான வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது KVK gladiator.
மட்டா மாமே.